இதுவும் கடந்து போகும்னு சொல்கிறாங்க, ஆனால் எதுவுமே மறந்து போகாது. எல்லாமே ஒரு நினைவுகளாக நம்ம மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் நம்ம கூடவே வருவாங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு ஒருத்தர் கையை பிடிச்சி நம்ம நிற்போம். ஆனால் அவங்க பாதி தூரத்துலேயே நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு ஆயிரம் விடையில்லாத கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் எதுக்குமே பதில் கிடையாது. நம்ம சில விஷயத்த மறந்து தான் ஆகணும். அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு தப்பான முடிவும் எப்பயுமே எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு உயிரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. நம்மளோட வேலை முடிஞ்சதும் கண்டிப்பாக முருகன் நம்மளை கூப்பிட்டுப்பாரு. போனவங்களை பற்றி வருத்தப்படுறதை விட்டுட்டு நம்ம இருக்கிறவங்களை பற்றி நம்ம சந்தோஷமாக இருப்போம். நம்ம சுற்றி நிறைய நல்லவங்க இருக்காங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் பார்த்து வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போங்க. தைரியமாக அடுத்தடி வைங்க. முருகன் எப்பயும் கூடயே இருப்பார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.